சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11264, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, ஐப்பசி திங்கள் 20ஆம் நாள், பொது ஆண்டு 2024 நவம்பர் 6 புதன்கிழமை, ஐந்தாம் வளர்பிறை இரவு 10:30 மணி வரை, மூலம் விண்மீன் காலை 10 மணி வரை, அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 910வது திருக்குறள். என் சேர்ந்த நெஞ்சத்து கிடனுடையார்க்கு எஞ்ஞான்றும் பெண் சார்ந்தாம் பேதமையில். ஐப்பசி திங்கள் நிறுவை வடிவ துலாம் வீடு, கானாட்டு முள்ளூர், 7ஆம் திருமுறை. தேவியம்பொன்மலை கோமாந்தன் பாவையாக தனதுருவம் உருவாகும் செற்று வித்த பெருமான் மேவியவின் நரகத்தில் அழுந்தாமே நமக்கு மெய்நெறியைத்தான் காட்டும் வேத முதலானை தூவிய வாய்நாரையொடு குருகு வாய்ந்து ஆர்ப்ப துறைகண்டை மிளிர்ந்து கயல் துள்ளி விளையாட காவிவாய் வண்டு பல பன் செய்யும் கழனி காணாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. திரையினார் கடல் சூழ்ந்த தென்னிலங்கைக் கோனைச் செற்றவனை செஞ்சடை மேல் வெண்மதியினானை கரையினார் உணல் தழுவு கொள்ளிடத்தின் கரைமேல் காணாட்டு முள்ளூரில் கண்டு கடல் தொழுது உரைகினார் மதயானை நாவலாரூரன் உரிமையால் உரை செய்த உன் தமிழ்கள் வல்லார் வரையினார் வகைஞாழம் ஆண்டவர்க்கும் தாம்போய் வானவர்க்கும் தலைவராய் நிற்பர் அவர்தாமே. புதன்கிழமை, திருவெண்காடு, 5ஆம் திருமுறை. பாலையாடுவர் வன்மறை ஓதுவர் சேலையாடிய கண்ணுமை வங்கனார் வேலையார் விடமுண்ட வெண்காடற்கு மாலையாவது மாண்டவர் அங்கமே. ராவணம் செய்ய மாமதி பற்றவை ராவணம் உடையாந்தனை உள்குமின் ராவணந்தனை உன்றி அருள் செய்த ராவணன் திருவெண்காடடை மீனே.
திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், அருணகிரிநாதர், பதஞ்சலி முனிவர், தென்சேரிமலை மாரிமுத்து அடிகளார், ஏகாம்பர அடிகளார், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், மணவாள மாமுனிவர், மூர்க்க நாயனார், மருதமலை அடிகளார், வள்ளிமலை சுவாமிகள், அனுமன் ஆகிய அருளாளர்களோடும் ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அந்தக வடிவ மூலம் விண்மீன். நின்றுன் சமனும் நெடுந்தேரர் ஒன்றும் அறியாமை உயர்ந்த வென்றி அருளானவனூராம் மன்றல் மயிலாடுதுறையே. நயர்காழியுள் ஞான சம்பந்தன் மயர்தீர் மயிலாடுதுறை மேல் செயலால் உரை செய்தன பத்தும் உயர்வாமிவையுற்று உணர்வார்க்கே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பொருடுமறி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் என தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 20. நிறம் தரும் தெய்வப் புலமை வள்ளுவனார் நீத்தவர் பெருமை நூல் முகப்பால் சிறந்திட அமைத்து ஆங்கது கொடில் வாழ்க்கை சிறுமை தூற்றினாரது தெரியார்க்கு அறந்தவாது இயற்றின் அவனினும் கோடி அதிகமாம் என மனமராது துறந்துலோனை பட்டினத்து எமது அடிகள் தொகுத்த கட்டுரை திகழ்ந்திடுமே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. சேர்ந்து அடியார் பணி செய்து திருமுன்றில் கசிந்துருகி கூர்ந்த மதி உறுதி கொள்ள கூறு தமிழ் நூலாய்ந்து பார்புகழும் வீர சைவம் பரவிடவே செந்தமிழால் ஆர்வமுடன் போற்றிடவே அன்பு நெறி தருவாயே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.